பேய் மழை பெய்யுதுங்க. ஆடுங்களை சமாளிக்கிறது செம்ம கஷ்டமாக இருக்க மாட்டேன் இருக்குது. நான் இன்றைக்கி கடலை கொடியும் கொடுத்துட்டு கடலை கொடியெல்லாம் வச்சுருக்கிறேன். எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் இருக்குது. வேப்ப மரம் ஒன்று உடஞ்சிருச்சு, காற்றுல விழுந்துருது. வேப்பங்குலையும் கட்டி விட்டுருக்கிறேன். எல்லாம் சாப்பிட்டுட்டு நிற்கிறாங்க. நச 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 நசன்னு தரையெல்லாம் பாருங்கள், மொட்டை ஈரம் மூத்திரத்தை பெஞ்சு போட்டு நச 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 நசன்னு வச்சுருக்குது. என்ன பண்ணுறதுன்னே ஒன்றுமே புரியல. இப்படியெல்லாம் மழை பெஞ்சா என்ன பண்ண முடியும்? ஆடு வளர்க்குற ஆசையே போயிடும் போல் இருக்க. பாருங்க, நல்லதாக போச்சு. 12 11 குறைச்சாச்சு. 12 குறைச்சிட்டேன். குறைக்கலன்னா இன்னும் வந்து இடம் தாங்காது, இடம் அதிராக இருந்திருக்கும், ரொம்ப கஷ்டமாக போயிருந்திருக்கும். எப்படி சமாளிக்க போகிறோன்னு தெரில. இப்போ என்ன மழை, இந்த மழை பெஞ்சால் என்ன பண்ண முடியும்? எல்லாம் சிம்பிளாக பண்ணினது தான். சிம்பிளாக பண்ணாலும் ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் மழை நேரத்தில் சமாளிக்கிறது பயங்கர கஷ்டமாக தான் இருக்கும் போல் இருக்குது. தீவனம் கொடுத்துட்டேன், நம்ம கை தீவனம் எல்லாமே கொடுத்தாச்சு, கடலை கொடி கொடுத்தாச்சு. இது வேப்ப மரம் ஒன்று விழுந்துருந்துச்சு, வேப்பங்குலை பிடிச்சி கட்டி விட்ருக்குறேன். சரி, ஒன்று ஒன்று கடிக்குது. ஆனால் நம்மளுது இன்னும் அந்தளவுக்கு பழக்கம் இல்லை, ஒன்று ஒன்று கடிக்குது. பார்க்கலாம், இன்னும் எத்தனை நாளைக்கு தான் மழை பெய்ய போகுதுன்னு. ஆடுங்க வேறு போட்டு அழுக்க போட்டு புரட்டி வச்சுருக்குதுங்க. எல்லாம் கச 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 கசன்னு போட்டு அழுக்காக இருக்குதுங்க.